வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கிற பகுதி 10ஆம் வகுப்பு தமிழ் புத்தகத்தை பார்க்க போகிறோம். ஒரு சிறு சிறு பகுதிகளாக பார்க்கலாம். டிஆர்பியில், பிஜிடிஆர்பியில் TET தமிழ் தகுதி தேர்வாக ஒரு பேப்பர் இருக்கும். அது எல்லா கவர்மெண்ட் எக்ஸாமுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். இப்போ பிஜிடிஆர்பியில் முக்கியமாக 10ஆம் வகுப்பு புத்தகத்தை தெளிவாக பார்த்துருந்தா போதும் அப்படின்ற மாதிரி கடைசியில் TET அந்த தகுதி தேர்வில் சொல்லியிருந்தாங்க. அதன் அடிப்படையில் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். கண்டிப்பாக பிஜிடிஆர்பிக்கு தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் கண்டிப்பாக இருக்குது. எல்லா சப்ஜெக்ட்டுக்காரங்களும் கண்டிப்பாக இதை எழுதி ஆகணும். இதில் எலிஜிபிலிட்டி ஆனால் தான் உங்கள் மெயின் பேப்பரை எடுக்க போகிறாங்க. அதற்கு டிஆர்பிஎல் கொடுக்கப்பட்டிருக்கின்ற சிலபஸ்ஸு 10ஆம் வகுப்பு தரம். மெயினாக 10ஆம் வகுப்பு புத்தகத்தை மட்டும் பார்த்தா போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் தான் சிறு சிறு பகுதிகளாக தினமும் நம்ம பார்க்கலாம். டிஆர்பி பிஜிடிஆர்பிக்கு படிக்கிறவங்க இதை கொஞ்சம் தெளிவாக பார்த்தீங்கன்னா போதும். அதிகமாக இல்லை, ஒரே ஒரு பாடப்புத்தகம் தான், 10ஆம் வகுப்பு மட்டும்தான். சரி, இன்றைக்கி ஒரு சிறு பகுதியில் பார்க்கலாம். முதல் இயல் அமுது ஊற்று. அமுத ஊற்று. இந்த நாணயங்களை பார்த்தா உங்களுக்கு தெரியும். தமிழ் எழுத்துக்களில் ஊர் பெயர்கள் பொறிக்கப்பட்ட பண்டைய கால காசுகள் தான் இது. பண்டைய கால காசுகள், ஊர் பெயர்களை குறிச்சிருக்கிறாங்க. முதல் இயலில் நம்ம அன்னை மொழியே பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அவர்களுடைய சிறப்பு கொடுத்துருக்குறாங்க. இது டிஎன்பிஎஸ்சிக்கும் பயனுள்ளதாக இருக்கும். டிஆர்பிக்கு படிக்கிறவங்க கண்டிப்பாக இந்த தமிழ் தகுதி தேர்வை கிளியர் பண்ணியிருந்தால் தான் அவங்க மெயின் பேப்பரே எடுக்க போகிறாங்க. அதில் தான் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய பகுதிகள். இதில் தெளிவாக பார்த்தீங்கன்னா போதும். தேர்வு குறிப்பில் தான் நான் கொடுக்க போகிறேன். தேர்வுகளுக்கு எப்படிலாம் வினாக்கள் கேட்க போகிறாங்களோ அந்த அடிப்படையில் இப்போ நம்ம பார்க்கலாம். பாவலரேறு பெருஞ்சித்திரனார். கனிச்சாறு என்பது தொகுதி 1 அவருடைய கவிதை தொகுப்பு. அதிலிருந்து நமக்கு பாடமாக இந்த பகுதி கொடுத்துருக்குறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா 2 தலைப்பு இருக்குது. முதல் தலைப்பு தமிழ்தாய் வாழ்த்து. அடுத்து இன்னொன்று முந்துற்றோம் யாண்டும். இந்த 2 தலைப்பில் இருந்தால் இந்த பகுதியை பாடமாக கொடுத்துருக்குறாங்க.
அதில் ரொம்ப முக்கியமானது தென்மொழி தமிழ்ச்சிட்டு. இந்த தென்மொழி தமிழ்ச்சிட்டு அந்த இதழ்களின் வாயிலாக தமிழ் உணர்வை உலகெங்கும் பரப்பியவர் நம்ம பாவலரேறு பெருஞ்சித்திரனார். அவருடைய இயற்பெயர் துரைமாணிக்கம். ரொம்ப முக்கியமானது. அவருடைய இதழ்கள் ரொம்ப முக்கியம். தென்மொழி தமிழ்ச்சிட்டு. அதே போல் கனிச்சாறு என்பது அவருடைய கவிதை தொகுப்பில் தகுதி 1. சரி, அடுத்து பார்த்திங்கன்னா உலகியல் 100, பாவிய கொத்து, நூறாசிரியம், கனிச்சாறு என் சுவை என்பது, மகபோக வஞ்சி, பள்ளி பறவைகள், இதெல்லாம் அவருடைய சிறப்பான நூல்கள். இந்த நூல்களை கொடுத்துட்டு யார் ஆசிரியர் அப்படின்னு கேட்கலாம். அதனால் இது கொஞ்சம் தெளிவாக பாருங்கள். இவருடைய இயற்பெயர் துரைமாணிக்கம். திருக்குறள் மெய்ப்பொருளுரை தமிழுக்கு கருவூலமாக அமைந்துள்ளது. திருக்குறள் மெய்ப்பொருளுரை தமிழுக்கு கருவூலமாக அமைந்துள்ளது. இது அவருடைய நூல்கள். இவருடைய திருக்குறள் மெய்ப்பொருளுரை தமிழ் கருவூலமாய் அமைந்துள்ளது. இது அவருடைய நூல்கள். இந்த நூல்கள்லாம் நாட்டுடைமையாக்கப்பட்டு விட்டது. கீழே ஒரு பயிற்சி, அற்புதமான பயிற்சி. 8 தொகை நூல்களை தான் இந்த நூற்பாலை கொடுத்துருப்பாங்க. நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஐங்குறுநூறு, ஒத்த பதிற்று பத்து, ஓங்கு பரிபாடல், கற்றறிந்தார் ஏற்றும் களி, அகம் புறம், இந்த 8 தொகை நூல்களாகும் அப்படின்னு 8 நூல்களை கொடுத்துருக்குறாங்க. சரி, வாங்க நம்ம பாடத்துக்கு போகலாம். இதில் வினாக்கள் கேட்குறதா இருந்தால் எப்படி கேட்கலான்னா, இந்த தென்மொழி தமிழ்ச்சிட்டு இந்த இதழ்கள் கேட்கலாம். அவருடைய இயற்பெயரை கூட கேட்கலாம். அவருடைய துரைமாணிக்கம். அவருடைய நூல்களை கேட்கலாம். உலகியல் 100, பாவிய கொத்து, நூறாசிரியம், கனிச்சாறு, என் சுவை என்பது, மகப வஞ்சி, பள்ளி பறவைகள். இந்த நூல்களை கொடுத்துட்டு இது யார் ஆசிரியர் அப்படின்னு கேட்கலாம். சரிங்களா? இதுதான் வினாக்கள் வரக்கூடிய பகுதி. சரி, நம்ம நுழையும் முன் பார்த்துருவோம். இந்த பாட்டு அன்னை மொழியே அப்படிங்கிற பாட்டுக்கு நுழையும் முன். தமிழ் அன்னை எப்படிப்பட்டவள்? சின்ன குழந்தையின் சிரிப்பு போல, சின்ன குழந்தையினுடைய சிரிப்பானவளாம். பழுத்த நரையின் பட்டறிவுமானவளாம். குழந்தையினுடைய சிரிப்பு பழுத்த நரை, வயதானவங்களுடைய பட்டறிவு, அனுபவ அறிவு உடையவள். வானத்திற்கும் வையத்திற்கும் இடைப்பட்ட யாவற்றையும் கவிதையாக கொண்டவள். வானத்திற்கும் வையகத்திற்கும், பார்த்தீங்களா? வானளவு வையகம், எங்கே இருந்தாலும் எல்லாத்தையும் கவிதையாக இயற்றப்படக்கூடிய ஆற்றல் பெற்ற அன்னை மொழி, அன்னைய தமிழ் அன்னையை தான் சொல்கிறாங்க. குழந்தையின் சிரிப்பு ஆனவள், பழுத்த நரையின் பட்டறிவு ஆனவர், வானத்திற்கும் வையகத்திற்கும் இடைப்பட்ட இடத்துல எல்லாவற்றையும் என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் கவிதைகளாக பாடக்கூடிய தன்மை பெற்றவர். உணர்ந்து கற்றால் கல் போன்ற மனதையும் கற்கண்டாக்குபவள். இந்த தமிழை நீங்கள் உணர்ந்து கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா கல் மனம் போன்றவர்களையும் கற்கண்டாக மாற்றக்கூடியவர் அப்படின்னு சொல்கிறாங்க. அறிவை பெருக்குபவள், அறிவை பெருக்கக்கூடியவங்க. அன்பை வயப்படுத்துபவள். செப்புதற்கரிய அவள் பெருமையை போற்றுவோம். சரிங்களா? என்னென்னலாம் சொல்கிறாங்க, இதை அப்படியே பொறுத்து கூட கேட்கலாம். சின்ன குழந்தையினுடைய சிரிப்பு போலவா, பழுத்த நரையின் பட்டறிவு போலவா, வானத்தையும் மையத்திற்கும் இடைப்பட்ட எல்லாத்தையும் கவிதையாக ஏற்றக்கூடியவராம், உணர்ந்து கற்றால் கல் மனதை கூட கற்கண்டாக மாற்றக்கூடியவராம், அறிவை பெருக்கக்கூடியவராம், அன்பை வையப்படுத்தக்கூடியவராம். இதுபோல் தமிழ் அன்னை இருப்பாங்க அப்படின்னு அவருடைய சிறப்புகளை சொல்கிறாங்க. சொல்லிட்டு இப்போ பாட்டுக்குள்ளே போகிறாங்க. அழகார்ந்த செந்தமிழே அப்படின்னு முதல் தலைப்பு. அதில் பார்த்திங்கன்னா அன்னை மொழியே, அழகார்ந்த செந்தமிழே, முன்னைக்கும் முன்னை மிகிழ்த்த நறுங்கனியே, கன்னி குமரி கடல் கொண்ட நாட்டிடையில் மன்னி அரசிருந்த மண்ணுலக பேரரசே, தென்னன் மகளே திருக்குறளின் மாண்புகளே, இன்னரும் பாப்பத்தே என் தொகையே நற்கணக்கே, மண்ணுஞ் சிலம்பே மணியே மணிமே கலை வடிவே, முன்னும் நினைத்த நினைவால் முடிதால வாழ்த்துவோமே அப்படின்னு பாடுறாங்க. அழகார்ந்த செந்தமிழே அப்படிங்கிற தலைப்பில். இதில் பார்த்தீங்கன்னா அன்னை மொழியே, என் அன்னை போன்று இருக்கின்ற என் தாய்மொழியே, அழகார்ந்த செந்தமிழே, அழகு நிறைந்த என் செந்தமிழே, செம்மையான தமிழே, செம்மை கூட்டல் தமிழே அப்படின்னு அழைக்கலாம். செந்தமிழே என் அன்னை மொழியே, அழகார்ந்த செந்தமிழே, அழகு நிறைந்த என் செந்தமிழே, முன்னைக்கும் முன்னை முகிழ்த்த நறுங்கனியே. முன்னைக்கும் முன்னை அப்படின்னா பழமைக்கும் பழமையாக தோன்றக்கூடிய நறுங்கனியே. கன்னி குமரி கடல் கொண்ட நாட்டிடையில், அதாவது கடல் கொண்ட அந்த குமரி கண்டத்தில் நிலையாக நின்றிருக்கின்ற மன்னி அரசிருந்த மண்ணுலக பேரரசே. இந்த கடல் கொண்ட குமரி கண்டத்தில் எப்பொழுதும் நிலையாக நின்று அரசாட்சி செய்து கொண்டிருந்த மண்ணுலகை ஆட்சி செய்த என் பேரரசு என் மங்கையே அப்படின்னு தமிழ் அன்னையை போற்றுகிறார்கள்.
அதுக்கப்புறம்தான் தென்னவன் மகளே, தென்னவனாக வீற்றிருக்கின்ற பாண்டிய மன்னனுடைய மகளாக இருப்பவளே, திருக்குறளின் மாண்புகளே, திருக்குறளின் பெருமையெல்லாம் உலகறியச் செய்த என் அன்னையே, இன்னரும் பாப்பத்தே, பாப்பத்துன்னா இனிமையான 10 பாட்டுகளால் ஆன சிறப்பே, என் தொகையே 8 தொகையே, நறுங்கணக்கே, நறுங்கணக்கே அப்படின்னா 18 கீழ்கணக்கை தான் நறுங்கணக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. 10 பாட்டு 8 தொகை 18 கீழ்கணக்கு. மண்ணும் சிலம்பே, இந்த மாண்புகளை நிலைத்து பாடக்கூடிய சிலப்பதிகாரமே, மணிமேகலையே, அழகான மணிமேகலையாக இருப்பவரே, முன்னும் நினைவால் முடிதாள வாழ்த்துவோமே, உன்னை பொங்கி எழக்கூடிய நினைவுகளால் உன்னை அடிபணிந்து தலைபணிந்து வாழ்த்துகிறேன் அப்படின்னு சிறப்பாக பாடுறாங்க. தென்னவன் மகளை பாண்டியன் சிறப்பே, திருக்குறளின் மாண்புகளை திருக்குறளை கொடுத்தவரே, 10 பாட்டை 8 தொகையே 18 கீழ்கணக்கே சிலம்பே மணிமேகலையெல்லாம் எங்களுக்கெல்லாம் கொடுத்து சிறப்பார்ந்த நூல்களையெல்லாம் எங்களுக்கு கொடுத்த என் தமிழன்னையே, உன்னை நான் முடிதால வாழ்த்துவோம், தலைபணிந்து வாழ்த்துகிறோம், தலைகுனிந்து நான் வாழ்த்துறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வினாக்கள் எப்படி கேட்கலாம் அப்படின்னாக்க, இந்த தென்னவன் மகளே, திருக்குறளின் மாண்பு, இதெல்லாம் தமிழினுடைய நூல்களை எங்களுக்காக கொடுத்த சிறப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. குமரிக்கடல் கொண்ட தமிழ்நாடு, குமரிக்கடல் கடல் கொண்ட தமிழ் மதுரை, 3 இடம் இருக்குது. தென்மதுரை, கபாடபுரம், இன்றைக்கு இருக்கக்கூடிய மதுரை அப்படின்னு 3 பகுதியாக கடல் கொண்ட மதுரை, கபாடபுரம், இந்த சங்கமைத்து தமிழ் வளர்த்த பெருமை, இதையெல்லாம் கேட்குறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அந்த பாட்டு வரிகளை கொடுத்துட்டு இது யார் ஆசிரியர் அப்படின்னு கேட்கலாம். அடுத்தது செப்பரிய நின் பெருமை, தமிழ் அன்னையினுடைய பெருமைகளை பற்றி இப்போ பாடுறாங்க. செந்தமிழே உள்ளுயரை செப்பரிய நின்பெருமை என் தமிழ்நா எவ்வாறு இடுத்தே உறைவிருக்கும், முந்தை திணிப்புகழும் முகிழ்த்த இலக்கியமும் வெந்தை நெடுநிலப்பும் வேறார் புகழுரையும் உந்தி உணர்வெழுப்ப உள்ள கனல்மூல செந்தாமரை தேனை குடித்து சிறகார்ந்த அத்தும்பி பாடும் அதுபோல யாம்பாடி முந்துற்றோம் யாண்டும் முழங்கத் தனித்தமிழே.
தமிழ் அன்னையினுடைய சிறப்புகளை சொல்கிறாங்க. செந்தமிழே, செழுமையான தமிழே, உள்ளுயிரே செப்பரிய நின்பெருமை, எமக்குள் இருக்கக்கூடிய உயிராக இருப்பவரே, அதாவது உள்ளுயிரே என்னுடைய உயிராக இருப்பவரே, செப்பரிய நின்பெருமை, செப்பு அரிய அப்படின்னா சொல்லுவதற்குரிய, நின் பெருமை உன்னுடைய பெருமைகளை எல்லாம் என் தமிழ்னா எவ்வாறு எடுத்தே, என்னுடைய தமிழ் நாக்கு எப்படி நான் எடுத்து சொல்ல முடியும், எப்படி விரித்துரைக்கும் தெரியலையே. உரை விரிக்கும் அப்படின்னா எப்படி நான் எடுத்து விரிவாக சொல்ல முடியும். முந்தை தனிப்புகழும், அவ்வளவு சிறப்புகள் உன்னிடத்தில் இருக்கிறது, என்னுடைய நாவலை நான் உன்னை சொல்லி அடைக்கிட முடியுமா? முந்தை தனிப்புகழும் உன்னுடைய முந்தைய காலத்தினுடைய பெருமைகளையெல்லாம் பழம்பெருமைகளையெல்லாம், தனிப்புகழும் தனக்கென ஒரு தனிச்சிறப்பு கொண்ட இலக்கிய வளங்களையெல்லாம் கொண்டிருக்கின்ற முகிழ்த்த இலக்கியமும், ரொம்ப பழமையான இலக்கியங்களெல்லாம் நீ கொண்டிருக்கிறாய். விந்தை நெடுநிலைப்பும் வேறார் புகழுரையும், வியக்கத்தக்க, விந்தை அப்படின்னா வியப்பான அப்படின்னு அர்த்தம். வியப்பான நெடுநிலைப்பும், வியக்கத்தக்க உன்னுடைய நீண்ட சிறப்பான தன்மைகளையெல்லாம் வேறார் புகழுரையும், வேறு யார் சொல்ல முடியும்? வேற்று மொழியில் இருக்கிறவங்க எல்லாரும் உன்னை போற்றி பாடுகிறார்களே, வேறார் புகழுரையும், மற்றவங்க உன்னுடைய புகழை போற்றி பாடுவதற்கும். உந்தி உணர்வெழுப்ப உள்ள கனல் மூல, உந்தி உணர்வெழுப்ப எமக்குள் இருக்கக்கூடிய உள்ள உணர்வு எழுந்து எழுப்பக்கூடிய உள்ள கனல் மூல என் தனி தமிழே, என்னுள் இருக்கின்ற சிறப்பே, செந்தாமரை தேனே, தமிழாக செந்தாமரை மலராக வீற்றிருக்கின்ற தேனை குடித்து சிறகார்ந்த அந்தும்பி பாடும், அந்த செந்தாமரை தேனை குடித்து சிறகடித்து பாட நாங்களெல்லாம் அதுபோல யாம் பாடி, தும்பிகள் ஓடி வந்து உன்னுடைய தேனை குடிப்பது போல நாங்களெல்லாம் ஓடி வந்து அன்னை மொழியே உன்னை நான் சுவைப்பதிலே சுவைத்து சுவைத்து உள்ளத்தில் கனல் மூல உன் பெருமைகளையெல்லாம் முந்துற்றோம் யாண்டும் முழங்கத் தனித்தமிழ், எல்லா இடங்களிலும் முழங்க செய்து கொண்டிருக்கின்றோம் என் தமிழ் அன்னையே அது அப்படின்னு தமிழ் அன்னையினுடைய சிறப்புகளை எல்லாம் பாடுகிறார். இதுபோல் பாடல் வரிகளில் இருந்து வினாக்கள் கேட்கலாம். இந்த பகுதியில் பாடல் வரிகள் கொடுத்துட்டு கேட்கலாம். ஒரு பொருளையும் கொடுத்து படிக்கலாம். பொருள் படிச்சிங்கன்னா தெரியும். அன்னை மொழியே அழகு நிறைந்த செந்தமிழே, பழமைக்கும் பழமையாய் தோன்றி நெருந்தமிழே, கடல் கொண்ட குமரி கண்டத்தில் நிலைத்து அரசாண்ட மண்ணுலக பேரரசே, பாண்டிய மன்னனின் மகளே, திருக்குறளின் பெருமைக்குரியவளே, பத்துப்பாட்டே நெடுந்தொகையே, பதினெண் கீழ்கணக்கே, நிலைத்த சிலப்பதிகாரமே, அழகான மணிமேகலையே, பொங்கி எழும் நினைவுகளால் தலைபணிந்து உன்னை வாழ்த்துகின்றோம். செழுமை மிக்க தமிழே எமக்குயிரே, சொல்லுதற்கரிய நின் பெருமைதனை என்னுடைய தமிழ்நாக்கு எவ்வாறு தான் எடுத்துரைக்கும். பழம்பெருமையும் தனக்கென தனிச்சிறப்பும் இலக்கிய வளமும் கொண்ட தமிழே, வியக்கத்தக்க உன்னுடைய நீண்ட நிலைத்த தன்மையும் வேற்றுமொழியார் உன்னை பற்றி உரைத்த புகழுரையும் எமக்குள் பற்றுணர்வை எழுப்புகின்ற என் தனித்தமிழே. வண்டானது செந்தாமரை தேனை குடித்து சிறகடித்து பாடுவது போன்று நாங்கள் உன்னை சுவைத்து உள்ளத்தில் கனல் மூல உன் பெருமைகளை எங்கும் முழங்குகின்றோம் அப்படின்னு தமிழ் அன்னையினுடைய சிறப்புகளாக நம்ம பாவலர் பெருஞ்சித்திரனார் அவர்கள் பாடுகிறார். ஒரு சச்சிதானந்தன் ஒரு கூற்று கொடுத்துருக்கிறார். சாகும்போதும் தமிழ் படித்து சாக வேண்டும் என்ற சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும். இந்த கூற்றை கொடுத்துட்டு இது யாருன்னு கேட்கலாம். இது ஏற்கனவே TNPSCயில் கேட்டிருக்கிறாங்க இந்த கொஷினை. இந்த வினாவை கொடுத்துட்டு அப்படியே இந்த பாட்டு வரியை கொடுத்துட்டு ஆசிரியர் யாருன்னு கேட்கலாம். இந்த மாதிரி ரொம்ப முக்கியமான பகுதிகளை தான் இப்போ நம்ம பார்த்துருக்குறோம். அடுத்து நாளைக்கு மீதி இருக்கிற பகுதிகளை ஒரு சின்ன சின்ன பகுதிகளாக பார்க்கலாம். அதிகமாக பார்க்கலனாலும் ஒரு சிறு சிறு பகுதிகளாக பார்த்தோம்னா அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய வினாக்கள் கண்டிப்பாக கேட்பாங்க. இந்த பகுதியை பாருங்கள் இன்றைக்கி. நாளைக்கு அடுத்தது ஒரு காணொலியில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதை டிஆர்பிக்கு படிக்கக்கூடியவங்க தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டுக்கு அவசியமாக இதை பார்க்க வேண்டியது TNPSCக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு ஏதாவது நீங்கள் சொல்லணுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த சேனல் பார்த்துட்டு இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்யுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய காணொலிகள் அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துகிட்டே இருக்கும். நன்றி, வணக்கம்.